ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். என்னோடய சேனலை பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி சமையல் விலாக் தான் பார்க்க போகிறோம். கறிக்குழம்பை விட சுவை தரக்கூடிய சைவ மட்டன் குழம்பு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது எதை வச்சு பண்ணுறோங்கிற இந்த வீடியோ வந்து முழுசாக பாருங்கள். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நான் உங்களுக்கு காமிச்சது வந்து கொண்டக்கடலை தான். அதை வந்து நான் ஃபஸ்ட்டு அடுப்பில் வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு சின்ன கால் சைஸு சின்ன தேங்காய் மூடியை வந்து மிக்சியில் போட்டு அதில் வந்து கொஞ்சம் வந்து சோம்பு, அதுக்கப்புறம் 2 பல் பூண்டு. நான் வந்து ஒரு 3 பேருக்கு செய்கிறதுக்கு வந்து இந்த அளவு சொல்கிறேன். நீங்கள் ஒரு நான் 5 பேர் 6 பேர் 5 6 பேர்னால் நீங்கள் வந்து இதை விட கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இதை வந்து மிக்சியில் வந்து நல்லா மைய வந்து அரைச்சிக்கிறோம். அரைச்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் வந்து விசில் வர ஆரம்பிச்சிருச்சு. கொண்டக்கடலை வெந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் நம்ம எடுத்து வச்சதெல்லாம் போட்டு அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் நான் வந்து அந்த கொண்டக்கடலை இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு வாணலி வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிரட்டும். காஞ்சதுக்கப்புறம் வந்து அதில் வந்து கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். நான் வந்து சட்டி காயறதுக்கு முன்னாடியே அதில் கொஞ்சம் தண்ணி இருந்திருக்கும் போல், நான் பார்க்காம அதை ஊற்றிட்டேன். நீங்கள் வந்து கவனமாக போடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் சோம்பு போட்டு அதில் வந்து கொஞ்சம் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அது நல்லா வந்து கலர் மாறுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். நான் வந்து தாளிக்கும் போது பட்டை மறந்துட்டேன். அதுக்கப்புறம் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு. அதுக்கப்புறம் பட்டையும் கொஞ்சோண்டு அந்த பிரிஞ்சி இலைன்னு சொல்லுவாங்கள்ல, அதை கொஞ்சம் போட்டுக்கிறேன். நான் கொஞ்சம் மறந்துட்டேன், அதனால் போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து தாளிக்கும் போதே சோம்போடு இதையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் வந்து கொஞ்சம் தக்காளி சேர்த்துக்கிறேன். அது நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நான் என்னென்ன மசாலா பவுட்ரு போட்டேனோ அதெல்லாம் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் வந்து சொல்கிறேன். அதுக்கப்புறம் வதங்கையிலே நான் வந்து வதக்கிக்கிட்டு இருக்கையில் அதில் வந்து கொஞ்சோண்டு கல்லுப்பு வந்து அதெல்லாம் ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாமே நல்லா சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு பாட்டு பாடிட்டு வந்துடலாம் வாங்க.
நானும் ஓர் பெண்ணென பிறந்த பலனை இன்றே தான் அடைந்தேன். உன்னை நான் பார்த்த பின் ஆண்கள் வர்க்கத்தை நானும் மதித்தேன். எந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டு இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டு இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் வளருகிறேன். உனக்கேதும் தெரிகிறதா?
நம்ம பாட்டு பாடிக்கிட்டே சமையலை மறந்தாச்சு. அதில் என்னென்ன போட்டேன்னு சொல்கிறேன் வாங்க. அதில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள், அதில் கொஞ்சம் மிளகா பொடி போட்டு நல்லாவே வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம வேக வச்சு எடுத்த எடுத்து வந்து நம்ம கொண்டக்கடலையை வந்து அதில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி உப்புலாம் அந்த தண்ணிக்கு ஏற்றாப்புல உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கொஞ்சம் நேரம் ஹை ஸ்பீடில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுட்டு கொஞ்ச நேரத்துக்கு வந்து மூடி போட்டு சிம்மில் வந்து வேக வச்சு கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்தோம்ல தேங்காய் விழுது, அதை வந்து இதில் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நல்லாவே மிக்சியை நல்லா கழுவி ஊற்றிங்க. ஏன்னா எல்லா இல்லத்தரசிங்களும் அப்படி தான் பண்ணுவாங்க, நானும் அப்படி தான் பண்ணினேன். அதுக்கப்புறம் 2 கொதி வரணும். ரொம்ப கொதிச்சிருச்சுன்னா வந்து தேங்காய் அதிகமாக வந்துடும், டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நீங்கள் வந்து அப்போவே சாப்பிட போகிறீங்கன்னா புளி தேவையில்லை. நான் வந்து எனக்கு நைட்டு கொஞ்சம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக, நைட்டு வரைக்கும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சோண்டு புளி சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நம்ம சுவையான சுண்டல் மட்டன் குழம்பு ரெடி.
எல்லோரும் சாப்பிட வாங்க. இந்த குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டை சொல்லுங்கள். Thank you, bye.